ரஷ்யா உக்ரைன் யுத்தத்துல ரஷ்யாவை ரொம்பவே சீரியஸா உக்ரைன் இப்ப ஸ்ட்ரைக் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. என்னப்பா திரும்பவும் எதுவும் பெரிய பிரச்சனையா, இல்ல திரும்ப வந்து இந்த சீஸ் ஃபயர்ல அக்செப்ட் பண்ணிக்க முடியாதபடி உக்ரைன் ஏதாச்சும் பண்றாங்க, ரஷ்யா எதுவும் பண்றாங்களான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. ஆகஸ்ட் மாசம் இரண்டாம் தேதியிலிருந்து இப்போ நேத்து வரைக்கும், நேத்து ரஷ்யாவோட ஒரு முக்கியமான ரெஃபைனரியில உக்ரைன் ஸ்ட்ரைக் பண்ணியிருக்காங்க அவங்களோட ட்ரோன்களை பயன்படுத்தி. இதன் மூலயமா நாற்பது பர்சன்டேஜ் வரைக்கும் ரஷ்யா அவங்களோட க்ரூடை சுத்திகரிக்கக்கூடிய அந்த ஃபங்க்ஷன்ஸ், அந்த ஃபெசிலிட்டின்றது டெஸ்ட்ராய் பண்ணப்பட்டிருக்கலாம், இல்லை பார்ஷியலி இந்த இடத்துல டேமேஜ் பண்ணப்பட்டிருக்கலான்ற ஒரு ரிப்போர்ட் வெளியில வந்திருக்கு. ஸோ உக்ரைன் இப்போ ரொம்ப தெளிவாக ரஷ்யா அடிக்கிறாங்க, எந்த இடத்துல அடிச்சா அவன் அடங்குவானோ அந்த இடத்துல ஸ்ட்ரைக் பண்ணணும்னு சொல்லிட்டு. பதிலுக்கு ரஷ்யாவும் உக்ரைனை ரொம்ப மோசமான முறையில் ப்ளீட் பண்ண வச்சுட்டு இருக்காங்க அவங்களோட ஒரு பேட்ரியாட் யூனிட்டை டெஸ்ட்ராய் பண்ணி. ஸோ இதை பற்றின செய்திகளை தான் இந்த ஒரு பதிவில் பார்க்க போகிறோம். நாங்கள் வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்களை இருக்கேன் Tamil Pokkisham T P Trendings. Russia Ukraine யுத்தம் ரொம்பவே ஒரு பரபரப்பான கட்டத்தில் இப்போ இருந்துட்டு இருக்கு. காரணம், உக்ரைனை எப்போ வேணா ரஷ்யா சீஸ்ஃபயருக்குள்ள கொண்டு வரலாம், இல்லை இந்த இடத்துல பெர்மனன்ட் பீஸ்ன்றதை கொண்டு வரதுக்காக ரஷ்யா எல்லா முயற்சிகளையும் எடுத்துட்டு இருக்கப்போ இந்த ரெண்டு நாடுகளும் குறிப்பா அந்த பேட்டில் ஃபீல்டில் நடக்கக்கூடிய அந்த சூழ்நிலைன்றது இதை ரிசம்பிள் பண்ற மாதிரி இல்லை. ஒரு பக்கம் பார்த்தோன்னா உக்ரைனோட அதிபர் ஒரு விஷயத்தை தெளிவாக சொல்லிட்டாரு, இன்னைக்கு அமெரிக்கா போக போறாரு, ட்ரம்ப் அவர்களை சந்திக்க போறாரு. இந்த மீட்டிங்க்கு முன்னாடி கண்டிப்பா நிலங்களை எக்ஸ்சேஞ்ச் பண்றதுக்கு உக்ரைன் ஒரு நாளும் ஒத்துக்காது, ரஷ்யா உக்ரைனோட மேப்பையே மாத்துறதுக்கான சில முயற்சிகளை ஈடுபட்டிருக்காங்கிற மாதிரி சில ஸ்டேட்மெண்ட்ஸை சொல்லிட்டு போயிருக்காரு. ஸோ நிலங்களை கொடுக்கறதுக்கு இப்போ உக்ரைன் தயாரா இல்லை. இதையும் மீறி அவங்க கொடுக்குறாங்கன்னா அமெரிக்காவோட ஒரு கம்ப்ளீட் ப்ரெஷர்னால தான் இருக்கும். இதுக்கு நடுவில் என்ன இருக்குன்னா, நேத்து கார்கிவ் ரீஜியன்ல ரஷ்யா உக்ரைனோட பகுதிகளை நோக்கி அவங்களோட கிளைட் பாம்ஸ்ன்றதை ஃபயர் பண்ணியிருக்காங்க. கூடவே சேர்த்து நான்குக்கும் அதிகமான இஸ்காந்தர் ஏவுகணைகளை ஃபயர் பண்ணியிருக்காங்க. ட்ரோன் ஃபுட்டேஜ் மூலமா இந்த ரெக்கனசன்ஸ் யூனிட்ஸ் மூலமா கிடைக்கப்பட்டிருக்க தகவல் என்னன்னா, இதுல ஒரு பேட்ரியாட்டோட லான்ச்சரை இந்த கார்கிவ்ல வச்சு டெஸ்ட்ராய் பண்ணியிருக்காங்க. இதை சில உக்ரைனோட பிளாகர்ஸும் இந்த வார் பத்தின சில அப்டேட்ஸை கொடுக்குறவங்க, உக்ரைனோட ராணுவத்தை ரொம்ப ரெகுலரா ஃபாலோ பண்றவங்க இந்த ஃபுட்டேஜை கன்ஃபார்ம் பண்ணிட்டு அதை பத்தின அக்னாலஜ்மெண்ட்ன்றதையும் கொடுத்துருக்காங்க. இன்னும் உக்ரைன் கிட்ட இருந்து அஃபிஷியல் கன்ஃபர்மேஷன் கிடைக்கல. இப்படி ஒரு மிசைல் ஸ்ட்ரைக் நடந்திருக்கு, அதுல ஒரு பேட்ரியாட் லான்ச்சர் டெஸ்ட்ராய் ஆகியிருக்கிறதாவும் இப்போ ஒரு நியூஸ் வந்திருக்கு. மற்றபடி அதை பத்தின பெருசா எந்த ஒரு செய்திகளும் கிடைக்கல. இதுக்கு எதிர்பக்கம் பார்த்தோன்னா ஆகஸ்ட் மாசம் இரண்டாம் தேதியிலிருந்து இன்னைக்கு வரைக்கும், அதாவது நேற்று நைட்டு வரைக்கும் ஆறு இடங்களுக்கும் அதிகமா, எக்ஸாக்டா சொல்லணும்னா ஏழு ரெஃபனரிஸ்ல, ராஸ்நெப்டுக்கு சொந்தமான ஏழு ரெஃபனரிஸ்ல உக்ரைன் அவங்களோட ட்ரோன் ஸ்ட்ரைக்கை பண்ணியிருக்காங்க. இதுல ரீசெண்டா ஸ்ட்ரைக் நடந்திருக்கிறது வோல்கோகிராட் ரீஜன்ல இருக்கக்கூடிய ஸ்னானட்டோ ரெஃபனரி. இது ரஷ்யாவோட இரண்டாவது மிகப்பெரிய ரெஃபனரி. ரஷ்யாவை பொறுத்த வரைக்கும் மூன்று முக்கியமான ஆயில் சுத்திகரிப்பு, எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையங்கள் நடந்திருக்கு. ரைசான் ரெஃபனரி, இன்னொன்று பார்த்தோன்னா நோவோகுபிஷெவக் ரெஃபனரின்னு சொல்லுவாங்க. இதுக்கு அடுத்தபடியா இருக்கிறது இந்த வால்கோராட் ரீஜன்ல இருக்குது. ஒட்டுமொத்த ரஷ்யா சுத்திகரிப்பு பண்ணக்கூடிய அந்த ஒரு அளவுல, அந்த ஒரு வால்யூம்ல எழுபத்தி அஞ்சு சதவீதத்துக்கும் அதிகமா இந்த மூணு ரெஃபனரிஸ் சேர்ந்து சுத்திகரிச்சுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இவங்களோட டோட்டல் கெப்பாசிட்டி பர் டே எந்த அளவுக்குன்னு பார்த்தோன்னா அதிகபட்சமா சுத்திகரிக்கப்பட்ட எண்ணெயை மட்டும் இரண்டு மில்லியன் பேரல்ஸுக்கும் அதிகமா ஒவ்வொரு யூனிட்ஸ்ல இருந்தும், அதாவது ஒரு ஃபெசிலிட்டிக்கு கீழே மொத்தம் எட்டு யூனிட்ஸ் ஆனது இருக்கு. இந்த மூணு எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையங்களையும் அதிகபட்சமா எல்லாத்தையும் சேர்த்து வச்சு பார்த்தோன்னா இருபத்தி ஏழுக்கும் அதிகமான இண்டிவிஜுவல் யூனிட்ஸ் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதுல ஒவ்வொரு யூனிட்னாலையும் ரெண்டு மில்லியன் பேரல்ஸ் பர் டே சுத்திகரிச்சு வெளியே அனுப்ப முடியும்னா அது ஏகப்பட்ட ரிசர்வ்ஸை இந்த இடத்துல ரஷ்யாவுக்கு கொடுக்கும். இந்த ராஸ்நெஃப்ட்டுக்கு சொந்தமான இந்த நிறுவனங்கள்ல உக்ரைன் பண்ணியிருக்கக்கூடிய அந்த ஸ்ட்ரைக்ஸ் ஆனது ஒவ்வொரு யூனிட்ஸ்லையும் ரெண்டுல இருந்து மூணு செட்டில்மெண்ட் டேங்க்ஸை டெஸ்ட்ராய் பண்ணியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இது ரஷ்யாவுக்கு வந்து ரொம்பவே ஒரு பெரிய சிவியரான ப்ளோ. என்னப்பா ரஷ்யா வந்து ராணுவம் சம்பந்தப்பட்ட ஒரு பெரிய நாடு, அவங்களுக்கு இந்த க்ரூட் ஆயில் வந்து சுத்திகரிப்பு நிலையங்களை அடிச்சுட்டா அவங்களுக்கு ஒரு பெரிய பாதிப்பு ஏற்பட்டுருமான்னு கேட்டீங்கன்னா கரண்டா ரஷ்யாவுக்கு இது ஒரு மிகப்பெரிய இழப்பை ஏற்படுத்தும். ஏன்னா இப்போ ரஷ்யா ரன் ஆயிட்டு இருக்கிறதே வார் எக்கானமியில் தான். வார் எக்கானமி நான் என்னன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி ஒரு வீடியோவில் நம்ம தெளிவாக பார்த்திருப்போம். இப்போ இந்த வார் டைம் எக்கானமியில ரஷ்யாவுக்கு தேவையான அந்த முக்கியமான ரிசர்வ்ஸ், அவங்களுக்கு தேவையான அந்த வருமானத்தை கொடுக்கறதே இந்த ஆயில் தான். இந்த ஆயிலை நீங்க சுத்திகரிப்பு பண்ணியும் பல நாடுகளை எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. யூரோப்பியன் யூனியன் என்னதான் பொதுவாக ஒரு தடையை போட்டிருந்தாலும் ஹங்கேரி இன்னமும் வாங்கிட்டு இருக்காங்க. யூரோப்பியன் யூனியன்ல இருக்கக்கூடிய சில நாடுகளை இன்னும் பைப்லைன் மூலியமா வாங்கிட்டு இருக்காங்க. அந்த ஃபெசிலிட்டியில நீங்க ஸ்ட்ரைக் பண்ணீங்கன்னா உங்களோட அவுட்புட்ன்றது குறையும்.
Смотри, сейчас бомбанет. Ебать! Снял?
Да.
Офигеть!
Охуеть. Бля, сейчас взрывная волна дойдет до нас.
Russia பார்த்தோன்னா சீனாவுக்கு ஒரு இரநூத்தி முப்பத்தி மூணு பில்லியனுக்கும் அதிகமான வர்த் ஆயிலை இந்த இடத்துல டிரான்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்தியாவுக்கு ஒரு நூற்றி முப்பத்தி அஞ்சுல இருந்து நூற்றி நாற்பது பில்லியன் நினைக்கிறேன். இது சம்மந்தப்பட்ட அளவுக்கு ஒரு ஆயிலை இந்த இடத்துல அனுப்பிட்டு இருக்காங்க. இதுக்கு அடுத்தபடியே பார்த்தோன்னா துருக்கிக்கு ஒரு தொண்ணூறு பில்லியனுக்கும் அதிகமாக வர்த்துடைய ஆயிலை அனுப்பிட்டு இருக்காங்க. ஸோ இந்த கணக்கு எடுத்து பார்க்குறப்போ இந்த ஃபெசிலிட்டி நீங்கள் தொடர்ந்து ஸ்ட்ரைக் பண்ணிட்டு இருக்கீங்க, உங்களோட அவுட்புட்டுக்கு ஒரு மிகப்பெரிய பாதிப்பானது ஏற்படுதுன்னா நீங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய அந்த வால்யூம்ல உங்களுக்கு பாதிப்பு ஏற்படும். நீங்கள் வந்து உங்ககிட்ட ரிசர்வ் இருக்கலாம். ஏன்னா எல்லா நாடுகள்கிட்டயுமே மினிமம் பார்த்தோன்னா ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் ஃபியூல அவங்களோட உள்நாட்டில் உற்பத்தி பண்ணக்கூடிய ஃபியூல்ல டுவெண்ட்டி பர்சன்டேஜ் ரிசர்வ்ல வச்சுப்பாங்க. அதுக்கப்புறமா மீதி இருக்கக்கூடியதான் மார்க்கெட்டுக்கே அனுப்புவாங்க. இது எல்லா நாடுகள்லையும் அடக்கம். இதுக்கு நல்ல உதாரணமாக பண்ணோம்னா சில நாட்களுக்கு முன்னாடி இந்த பெட்ரோலோட விலைகள்லாம் தாறுமாறாக ஏறினப்போ அமெரிக்கா அவங்களோட பெட்ரோலியம் ரிசர்வ்ல இருந்து ஒரு குறிப்பிட்ட அளவு மில்லியன் பேரல்ஸை வெளியில மார்க்கெட்டுக்கு எடுத்து விட்டாங்க. இதை ஸ்டேபிள் பண்ணணும். அது ஒரு நல்ல எடுத்துக்காட்டா இந்த இடத்துல இருக்கும். அந்த மாதிரி ரஷ்யா கிட்ட ரிசர்வ் ஆனது இருக்கு. ஆனா தொடர்ந்து உங்களோட உற்பத்தியில கை வைக்கிறப்போ, தொடர்ந்து உங்களோட மேனுஃபேக்சரிங் ஃபெசிலிட்டின்றதை அடி வாங்குறப்போ உங்களால இந்த இடத்துல எதுவுமே பண்ண முடியாது. அதுல இந்த மூணு முக்கியமான ஃபெசிலிட்டிஸ் அடி வாங்கி இருக்கிறது ரஷ்யாவுக்கு உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய லாஸ் தான். உக்ரைன் இப்ப தெளிவா தெரிஞ்சுட்டாங்க, ராணுவம் சம்பந்தப்பட்ட நடவடிக்கைகள்ல நம்மளால இவங்களை ஸ்ட்ரைக் பண்ண முடியாது, ராணுவம் சம்பந்தப்பட்ட எண்ணிக்கையிலையும் நம்மள அவங்க அவுட் நம்பர் பண்ணிடுறாங்க. அவங்க கிட்ட அதிகப்படியான எக்யூப்மெண்ட்ஸ் இருக்கு, அதிகப்படியான சோல்ஜர்ஸ் இருக்காங்க, எல்லாமே அதிகமா இருக்குன்றப்போ அவனோட கிரிட்டிக்கல் லைஃப் லைன்ல கை வைக்கணும். அப்படி கிரிட்டிக்கல் லைஃப் லைன்ல கை வைக்கணும்னா இந்த ரெஃபைனரிஸ் அடிக்கிறது உக்ரைனுக்கு இப்போ ஈஸியஸ்ட் டார்கெட்டா மாறி இருக்கு. மற்ற டார்கெட்ஸை ஃபோர்ட்டிஃபை பண்ற மாதிரி இதை ரஷ்யானால ஃபோர்ட்டிஃபை பண்றதுக்கு கொஞ்சம் தடுமாறிட்டு இருக்காங்க. ஏன்னா இதை டிஃபெண்ட் பண்ணணும்னா பாயிண்ட் டிஃபென்ஸ் சிஸ்டம் கண்டிப்பா தேவை. அந்த பாயிண்ட் டிஃபென்ஸ் சிஸ்டமும் ஒரு கட்டத்துக்கு மேல சேச்சுரேட் ஆகும். ஏன்னா இந்த நடந்த அத்தனை ஸ்ட்ரைக்ஸ்லையும் மேக்ஸிமம் இம்பாக்ட் ஏற்படுத்தினது ரெண்டுல இருந்து மூணு ட்ரோன் தான். ஆனா உக்ரைன் அந்த ஸ்டேஷன்ஸை நோக்கி ஃபயர் பண்ணது பதினஞ்சுல இருந்து இருபது ட்ரோன்களுக்கும் அதிகம்.
ஸோ என்னதான் நீங்கள் எஃபிஷியண்ட்டாக இந்த அளவுக்கு அதிகமாக உள்ள வரக்கூடிய ட்ரோன்ஸை டிஃபெண்ட் பண்ணாலும் ஏதாச்சும் ஒரு ட்ரோன், வெறும் ஒரே ஒரு ட்ரோன் அந்த ஸ்டோரேஜ் டேங்கை போய் அடித்தாலோ இல்லை அந்த செட்டில்மெண்ட் டேங்க்னு சொல்லுவாங்களா அந்த க்ரூடை வந்து ரிஃபைன் பண்ணுறதுக்கு அந்த செட்டில்மெண்ட் டேங்க் அடித்தாலும் அந்த இடத்துல மொத்தமும் கொலாப்ஸ் ஆகிடும். அதை தான் இப்போ உக்ரைன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ரஷ்யா மிலிட்டரி வைஸ் என்ன அச்சீவ்மெண்ட்டை உக்ரைனுக்குள்ள பண்ணிட்டு இருக்காங்களோ அதுக்கு நிகரான ஒரு இழப்பை, அவங்களோட எக்ஸ்போர்ட்டுக்கு தேவையான இழப்பை உக்ரைன் ரஷ்யாக்குள்ள வச்சு செஞ்சுட்டு இருக்காங்க. இதை ரஷ்யா டிஃபெண்ட் பண்ணாமல் விட்டுட்டாங்க இல்லை இந்த மாதிரி ரெஃபைனரிஸை உக்ரைனோட ஸ்ட்ரைக்ஸுக்கு ரொம்ப வல்னரபுளாக வச்சிருந்தாங்கன்னா கூடிய சீக்கிரத்தில் ரஷ்யாவோட இன்டர்னல் ப்ராப்ளமே இந்த இடத்துல ரைஸ் ஆகும். ஏன்னா ஆல்ரெடி ரஷ்யாவில் டிமாண்ட்ன்றது அதிகம். இந்த போரானது ஏற்பட்டதுக்கு அப்புறமா என்னதான் அவங்க க்ரூட் அதிகமாக ப்ரொடியூஸ் பண்ணாலும் அவங்க உள்நாட்டுக்கு தேவையான உற்பத்தி இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான அந்த ஒரு கட்டாயத்துக்குள்ள தள்ளப்பட்டிருக்காங்க. இந்த மாதிரி நிலைமையில உக்ரைன் இந்த இடத்துல ஸ்ட்ரைக் பண்ணுறது இன்னமும் மாஸ்கோக்கு ஒரு பெரிய தலைவலி ஏற்படுத்திருக்கு. ஸோ கூடிய சீக்கிரத்தில் இந்த பிரச்சனையானது நிக்கல. இப்போ இன்னைக்கு நடக்க போற அந்த பேச்சுவார்த்தையெல்லாம் தோல்வியில முடிஞ்சதுன்னா ஒன்று ரஷ்யா இதை ப்ரொடெக்ட் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு தள்ளப்படுவாங்க. அப்படி இல்லையா உக்ரைன் கூட ஒரு சமாதானத்தை ஏற்படுத்துறதுக்கு ஒரு நிர்பந்தத்திற்கு தள்ளப்படுவாங்க. சரி ஓகே, இந்த ஃபெசிலிட்டிஸ் மட்டுமே அடிக்கிறதுனால தான் இவங்களுக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனையான்னு கேட்டிங்கன்னா அது மட்டும் காரணம் கிடையாது. இந்த ஒவ்வொரு ஃபெசிலிட்டி ஸ்ட்ரைக் பண்ணப்படுறப்பவும் அங்கே ரஷ்யாவுக்கு எக்கோ சிஸ்டம்ன்றது பாதிக்கப்படுது. ஒரு ஒரு இடத்துல வந்து நீங்கள் ஒரு ரெஃபைனரி அடிக்கிறீங்கன்னா அந்த இடத்துல அவ்வளோ சீக்கிரத்தில் அந்த ஃபயரை வந்து நம்மளால எக்ஸ்டிங்யூஷ் பண்ணிட முடியாது. அட்லீஸ்ட் ஒரு ரெண்டுல இருந்து மூணு நாட்களாவது அந்த இடத்துல ரஷ்யர்கள் போராட வேண்டிய ஒரு தேவையானது ஏற்படும். இந்த ஃபயர் அந்த இடத்துல கண்ட்ரோல் பண்ணுறதுக்குள்ள அது எமிட் பண்ணக்கூடிய ஸ்மோக் ஆனது சுத்தி பல பகுதிகளில் பல்வேறு விதமான சுற்றுச்சூழல் பாதிப்புகளையும் ரஷ்யாக்குள்ளே ஏற்படுத்திட்டு இருக்கு. அதுவும் இந்த காலகட்டத்தில் இன்னைக்கு அவங்க இருக்கக்கூடிய கண்டிஷன்ல அது அவங்களுக்கு பேக் ஃபயர் தான் ஆயிட்டு இருக்கு. ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. மெயினாக ரஷ்யாவை எந்த ஒரு கிரிட்டிக்கல் பாயிண்ட்ல வச்சு அடிக்கணுமோ உக்ரைன் இப்போ அதை கடந்த ஒரு ரெண்டு வாரமாக பண்ணிட்டு இருக்காங்க. இது ரஷ்யாவை கண்ட்ரோல் பண்ணணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா தாராளமாக அதை கமெண்ட்ஸ்ல சொல்லலாம். ஸோ அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் இந்த விடைபெறுவது உங்கள் எல்லாருக்கும்.